வணக்கம், நான் Chittoor Murugesan. The Kamal versus government of Tamil Nadu. இது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்சதில்லை. அந்த செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு ஊரையே மூழ்கடிச்சப்ப கமல் வந்து தன்னுடைய மீடியா ஃப்ரெண்டு யாருக்கோ ஒரு மெயில் அனுப்ப, அந்த மெயிலின் உள்ளடக்கம் வந்து குத்து மதிப்பாக எங்கேயோ பப்ளிஷ் ஆகுது. உடனே வந்து மகா விசுவாசியான பன்னீர்செல்வம் பெயரால் ஒரு அறிக்கை வருது. பெயரால் கமல் ஏரியா மட்டும் கிளியர் ஆகலை, பவர் ரெஸ்டோர் ஆகலை, கமல் வந்து மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் உக்காந்துருக்கார். இது சீன். இது ஆரம்பித்தது இங்கே மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி போகணும். இந்த விஸ்வரூபம் மேட்டர் அது வந்து இந்த இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இதுதான் வந்து வெளியே தெரிகிற சீனு. இந்த சுஜாதா கதையிலெல்லாம் வந்து கணேஷ் அடிக்கடி சொல்லுவாப்புல, don't trust the obvious, வெளிப்படையாக தெரியறத நம்பாத, அது உள்ளார மேட்டர் வேற. அத்தை வந்து அடிமாட்டு விலைக்கு ஆட்டையை போடலாம்னு ஜெயா டிவி நிர்வாகம் பார்க்க, நம்மால் மறுக்க, அதுக்கு அப்படி ஒரு ஆப்பு. இப்போ ஒவ்வொரு சாராய கடைக்கும் போலீஸ் பாதுகாப்பு போட்டுச்சு ஆயா. விஸ்வரூபம் ரிலீஸ் ஆன தேட்டர் எத்தனை, அதுக்கு போலீஸ் செக்யூரிட்டி கொடுக்க முடியாதா? ஆனால் ஆயா வந்து வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு நீட்டி முழக்கி விளக்கம் கொடுத்து அந்த சந்தர்ப்ப அந்த சந்தர்ப்பத்தில் கமல் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடத்துகிறார். அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாரு? இது கருத்து சுதந்திரத்துக்கு இடம் இல்லைன்னா மாதிரி. இப்போ அது வந்து யூடியூப் மூவி கிடையாது, ஷார்ட் ஃபிலிம் கிடையாது, பணம் பைசா. கமல் வந்து தன்னுடைய சொந்த வீட்டை கூட அடகு வச்சு எடுத்த படம், அதை முடக்க சதி நடக்குது. இப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கமல் என்ன சொல்கிறாரு? இதனால் என்னுடைய அந்த பொருளாதாரம் முற்றிலுமாக சீரழிந்து நான் வந்து வெளிநாட்டுக்கு போக வேண்டியதா அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து கோழைத்தனம் அப்படின்னு ஒரு பக்கி சொல்லுது. அது வேணாம், அந்த சப்ஜெக்டுக்கு போனால் வந்து டைவர்ட் ஆயிரும். நான் வந்து கமல் பக்கமே ஃபோக்கஸ் பண்ணுறேன். இப்போ இந்த சீனெல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜெயா டிவியில் ஒரு பட்டிமன்றம். அந்த பட்டிமன்றத்துக்கு வந்து கமல் தான் நடுவர். அந்த லிங்க் கிடைச்சா எடுத்து பாருங்கள், செமையாக இருக்கும். கமல் வந்து டைரக்ட் அட்டாக், அரசன், ஆள்பவர்கள், ஆட்சியாளர்கள் அப்படி குறிப்பிட்டு செம பஞ்ச் அடிக்கிறாரு. சிங்கத்தோட குகைக்கு போய் அதன் பிடரியை உலுக்குகிறார்.
அவரை போய் முதுகெலும்பு இல்லை, வெங்காயம் இல்லை, சரி அது ஒரு பக்கம். இப்போ கவுண்டமணி சொல்லுவார் பாருங்க, என்னது மேயரை மாட்டை நக்கரை மாடு கெடுத்தாப்புல என்னை சொரிஞ்சு விட்டானுங்கடான்னு. அப்படி கமலை வந்து சொரிஞ்சு விட்டாங்க. இப்போ கமல் கேரக்டர் வந்து அது டிஃப்ரெண்ட். அது அதாவது அவர் வந்து ஒரு ரேஞ்சுக்கு மேலே யோசிக்கிறவர். அவருடைய ஜோக்கை புரிஞ்சிக்கணுன்னா கூட மூளை தேவை. இப்போ இந்த பிக் பாஸ் மேட்டர்லேயே வந்து அவர் ஒரு ட்வீட் போடுறார். என்ன, கிரிக்கெட் மாதிரியே இந்த பிக் பாஸும் நாட்டுக்கு தேவையானது தான். அது வந்து நக்கல், அது நையாண்டி. அதை விட நம்ம ஜனம் புரிஞ்சிக்கல, அது அவருடைய ரேஞ்ச் அது. சரி, அதெல்லாம் போட்டோம், பாஸ்ட் is past. இப்போ வந்து டைரெக்டாக ட்விட்டரில் கவிதையை போட்டு மக்களுக்கு அழைப்பு வேறு கொடுத்துருக்காரு. எங்கெல்லாம் லஞ்சம், எங்கெல்லாம் புகார் இருக்கோ எல்லாத்தையும் அனுப்புங்க அப்படின்னு. Matter okay. இப்போ டைரக்ட் வார். இப்போ கமல் வந்து பொதுப்படையாக சொல்கிறார், ஊழல் தலை விரித்து ஆடுது. இந்த கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு? ஆ சரி, அதை கேட்டு கேட்காம போயிருக்கலாம். இல்லை பொதுப்படையாக சொன்னால் எப்படி சார், ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள், ஏதோ பார்த்து திருத்திக்கிறோம் சொல்லியிருக்கலாம். ஏ என்னடான்னா பூனை வந்து பண்ணுறதெல்லாம் குசும்பான், அதை அடித்தா பாவமா. அப்படி இந்த பக்கிங்களுடைய மென்டாலிட்டி. இப்போ கமல் வந்து டைரெக்டாக வார் டிக்ளேர் பண்ணியாச்சு. மக்களுக்கு அழைப்பு கொடுக்குறார், எங்கெல்லாம் லஞ்சம் நடக்குதோ, எங்கெல்லாம் ஊழல் நடக்குதோ இந்த இணைய பக்கத்தில் புகார் அனுப்புங்கன்னு. ஓகே, இப்போ கமல் வந்து யாரோ சொன்னதை நம்பி இல்லை யாரோ எழுதி கொடுத்த அறிக்கையில் கையெழுத்து போடுற பார்ட்டி கிடையாது. ஏன்னா கமல் ஹிம்செல்ஃப் அண்ட் இன்டலெக்சுவல். அவர் வந்து அந்த வெப்சைட்டை நோண்டி பார்த்துருப்பார். அதில் வந்து சும்மா அலங்காரமாக மந்திரிகளுடைய இமெயில் ஐடியெல்லாம் கொடுத்து வச்சுருப்பானுங்க. அந்த நம்பிக்கையில் பாவம் கமல் வந்து அறிக்கை விட்டாச்சு. உடனே இந்த பக்கிங்க என்ன பண்ணியிருக்கு, எல்லா மெயில் ஐடியும் தூக்கியாச்சு. இந்த வடிவேலு ஒரு காமெடி வரும் பாருங்க, அண்ணே இது என்ன சீப்பு, இது மாப்பிள்ளையோட சீப்பு, இதை வச்சு என்ன பண்ணலாம், தலை சீவலாம், இது இல்லைன்னா என்ன ஆகும், கல்யாணம் நின்றுடும். அந்த கேஸ் இதெல்லாம். இது இங்கே வந்து நான் ஒரு பதினேழு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் இந்த மத்திய மாநில அரசுகளின் இந்த இணையதள பக்கங்கள் கர்மத்தெல்லாம் வந்து நான் பதினேழு வருஷமாக பார்க்குறேன். தமிழ்நாடெல்லாம் வந்து இன்னும் ரொம்ப மோசம். ஒரு முறை எல்லா எம்எல்ஏங்களுக்கும் ஒரு இமெயில் ஐடி பட்டியல் கொடுத்துருந்தானுங்க. அதில் வந்து ஸ்ரீரங்கம் எம்எல்ஏன்னு ஆயாவுடைய மெயில் ஐடி கூட இருந்தது. ஆனால் ஒரு வெங்காயமும் நடக்காது, வெங்காய தோலை கூட உரிக்க மாட்டானுங்க. இதே என்னடான்னா இந்த மாற்றம் மாற்றத்தை வந்து அவ்வளோ சுலபமாக ஏற்றுக்கிறது கிடையாது எவனும். இதில் டெக்னிக்கல் டிஃபால்ட்டெல்லாம் வேறு இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து மாமா மச்சானுக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுத்துருப்பாங்க, அவன் ஏதாவது ஒரு லொடக்காணி சர்வரை வச்சுருப்பான். இப்போ இன்றைக்கும் சொல்கிறேன் பந்தயம், நீங்கள் வந்து இந்த மத்திய அரசனுடைய வெப்சைட்டுக்கு போய் மந்திரிக்கோ ஏன் பிரதமருக்கோ யாருக்காச்சும் மெயில் அனுப்புங்க, உடனே வந்து உங்களுக்கு ஆட்டோ ரிப்ளை வரும். என்னடான்னா நோ சச் யூசர்னு வரும். இல்லை இந்த கிளைண்ட்டு வந்து இமெயில் ஸ்டோரேஜை தாண்டிட்டாருன்னு வரும். அவ்வளோதான். கமல் வந்து இந்த பக்கிகளுடைய வெப்சைட்டை நம்பி, அந்த வெப்பேஜை நம்பி, அதில் கொடுத்த மெயில் ஐடிகளை நம்பி அறிக்கை கொடுத்ததை விட கௌரவமாக என் ஆஃபீஸுக்கு அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கலாம். எல்லாத்தையும் அழகாக ஒரு ஃபோர் not seven வேனில் பார்சல் பண்ணிக்கிட்டு பந்தாவா கெத்தா செக்ரட்டரியேட்டுக்கு போய் அலப்பறை கொடுத்துருக்கலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மொத்தத்தில் வந்து இவனுங்க சீண்டி விட்டானுங்க. இப்போ கமல் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போகிற பார்ட்டி. ரஜினி அப்படி கிடையாது. ரஜினிக்கு வந்து எப்போல இருந்தோ ஒரு நப்பாசை, இந்த அரசியல் அதிகாரம் அது மேலே வந்து ரஜினிகாந்துக்கு ஃப்ரம் பிகினிங் it self, அதாவது ஒரு அடைக்கலராஜ், ஒரு ஆர் எம் வீரப்பன், இப்படி ஏதோ ஒரு பவர் சென்டரு, அந்த பவர் சென்டரை பிடிச்சிக்கிட்டு சீனா போடுறது. ஆனால் கமல் வந்து அப்படி கிடையாது, சுயம்பு. அவருக்கு இருக்கிற திறமைக்கு, அவருக்கு இருக்கிற உலக புகழுக்கு இதெல்லாம் வந்து பழைய செருப்போட சமம். ஆனாலும் கமலை வந்து சீண்டி விட்டானுங்க, அனுபவிக்க போகிறானுங்க. நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.